Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது State Bank of India. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, momentum டெக்னிக்கலா நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எழுநூத்தி முப்பத்தி ஏழுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி ஒரு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா பத்து பைசா கம்மியாகி இப்ப இருபத்தி ஒன்னு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு. இருந்தாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. எட்டு ரூபா கிட்டக்க, அதாவது ஏழு ரூபா எழுபது பைசா கிட்டக்க, எட்டு ரூபா எழுபது பைசா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு, ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பன்னெண்டு புள்ளி நாலு எக்ஸிட் ஆச்சு. இருபத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு எடுத்த உடனே நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஆனா நெக்ஸ்ட் குவார்டருக்கு எஸ் எக்ஸிட் ஆக போறது இருபத்தி நாலு. அப்ப இவன் இருபத்தி நாலுக்கு மேல எடுக்கும் போது மாத்திரம்தான் இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கரெக்ஷனுக்கு லீட் எடுக்க வாய்ப்புகள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நானூத்தி முப்பத்தி நாலுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நமக்கு இருக்கு. இப்ப இபிஎஸ் உடைய இபிஎஸோட குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் எண்பத்தி ஒன்பதுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸோட எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது கியூ த்ரீயை காட்டிலும் ஒரு ரூபா கூட தான். ஆனா எக்ஸிட் ஆகக்கூடிய இருபத்தி நாலு ரூபாயை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கம்மியா இருக்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சப்சிக்வெண்டா கரெக்ஷனை லீடு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து மேலே ஏறுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நான் அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் தான் நமக்கு வெளிச்சமா இருக்கிறதுனால, இது எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால ஒருவேளை இது கரெக்ஷனல் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் கீழே இறங்கினாலும் சரி மேலே ஏறினாலும் சரி என்னென்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம், பார்க்குறோம். இப்போ இவன் ஜோன் வந்து எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற ஜோன்ல தான் இவன் வந்து இப்போ சை சைடு வேஸ்ல போய்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இவன் சப்சிக்வெண்டா கீழே லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு அங்கே சப்போர்ட் எடுக்கணும். அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு சப்போர்ட் எடுக்கலைன்னா அறுநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து ஐநூத்தி முப்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படியே இவன் மேலே எடுத்துட்டு கொண்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டியது இந்த ஜோன் வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு, இதோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி மூணு. அப்ப இப்ப இப்படியே இவன் மேல போறான்னா seven fifty two, eight zero three, eight eighty two, அதை உடச்சு மேல போனா நைன் ஃபிஃப்டி ஃபைவ். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.